மூப்பனார் 5 MP தந்தார். எனக்கு அரசியல் தெரியாது, 3 வேண்டான்னு போய் கொடுத்துட்டேன். நான் எப்பேற்பட்ட ஆளா இருப்பேன் பாருங்க. 5 MP தொகுதி கொடுத்தார். நான் அப்ப அரசு ஊழியராக இருந்தேன். எனக்கு வேண்டாம், என் கட்சியில் இருக்கிற தோழர்கள் தான் நான் நிறுத்த போறேன்னு சொன்னேன். மூப்பனார் இல்ல இல்ல, நீங்க தான் நிக்கணும், நீங்க நிக்கிறதா இருந்தா சிதம்பரம் தரேன், இல்லைன்னா நான் இளைய பெருமாளுக்கு தந்துறேன். இளைய பெருமாளுக்கு தந்துருங்க, எங்களுக்கு ஏதாவது 2 தொகுதி கொடுங்கன்னு. அப்புறம் என்ன பேசி முடிவு பண்ணாங்க தெரியல. நீங்க தான் நிக்கணும் அப்படின்னா நீங்க அரசு பணியை ராஜினாமா பண்ணணும், அது பண்றது ரொம்ப சிரமம், என் மேல ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்குன்னு நான் சொன்னேன். டிபார்ட்மெண்டல் என்கொயரி, என் பேர்ல ஒரு விசாரணை. அதே மாதிரி அவர் முடியாதுன்ட்டார். வந்து நான் சொன்ன சந்தோஷமா, இல்லைங்க என்னால முடியாது, ரிசைன் பண்ண முடியாதுன்னு. என்ன காரணம் நான் இது மாதிரி சொன்னேன். உடனே ஹோம் செக்ரட்டரி ஃபோன் போட்டு அவர் ரிசர்வேஷன் உடனே வாங்கிட்டு ஆள் அனுப்புங்கன்ட்டார். ஆர்டர் தான் போட்டார். அடுத்த 10வது நிமிஷம் எனக்கு அங்கிருந்து ஃபோன் வருது. யோ என்னையா என்ன இப்படி பண்ணிட்டீங்க, வாங்க வந்து வாங்கிட்டு போங்க. கவலையோடு போய் ரிசைனேஷன் வாங்கிட்டு வந்தார். ரிசைனேஷன் வாங்கின தேதி என்ன தெரியுமா? ஆகஸ்ட் 17, 1999. என்னுடைய பிறந்த நாள் அன்று அரசு பணியை 11 ஆண்டுகள் பணியாற்றிய அந்த பதவியை பணியை நான் துறந்துவிட்டு மூப்பனாருடைய வழிகாட்டுதலில் அந்த தேர்தல் களத்தில் நான் நின்றேன்.